Hi everyone, welcome back to Banu Samee Kitchen. நாம் இன்னைக்கு kerala style sweet bonda எப்படி செய்யலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. வீட்டில் பழுத்த வாழைப்பழம்லாம் இருந்தால் தூக்கி போடாமல் இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் மறக்காமல் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு மூணு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. பழுத்த வாழைப்பழமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பழுத்து இருக்கணும். இதை நம்ம தோலை எடுத்துட்டு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அடுத்து நாம் இதில் ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா பொடிச்ச வெல்லம் சேர்க்கலாம். அதுவும் இல்லைன்னா வெள்ளை சர்க்கரை கூட சேர்க்கலாங்க. நான் வந்து ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையை சேர்த்துருக்கேன். நீங்கள் வெல்லம் சேர்க்குறீங்க அப்படின்னா வெல்லத்தை கரைச்சிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணியோடைய அளவு எந்த கப்பில் நாட்டு சர்க்கரை அளந்தீங்களோ அதே கப்பில் தாங்க தண்ணியும் அளந்து சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் மைய அரைச்சாச்சு. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. அடுத்து நம்ம மாவை ஜலிச்சிக்கலாம். ஒரு ஜல்லடையை வச்சுட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. நீங்கள் மைதா மாவு கொஞ்சம் கோதுமை மாவு கொஞ்சம் சேர்த்து கூட செய்யலாங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சிக்கோங்க. அரிசி மாவு இல்லைன்னா விட்டுருங்க, வெறும்னே கோதுமை மாவு சேர்த்து கூட செய்யலாம். அடுத்து நம்ம இதில் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஜாஸ்தி வேண்டாங்க, கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோடா மாவு, cooking சோடா பேக்கிங் சோடா ரெண்டுமே ஒன்று தாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கையால் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. சோடா மாவு சேர்த்தாதாங்க நமக்கு உப்பெல்லாம் வரும். சோடா மாவு சேர்க்கலன்னா நல்லா உப்பி வராது. இப்போ நாம் அரைச்சி வச்சுருந்த வாழைப்பழ விழுதை இதில் சேர்த்துட்டு நல்லா கையாலேயே இதை கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு தண்ணி வந்து முக்கால் கப் அளவுக்கு தண்ணி அரைக்கும் போது சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதுவே கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஜாஸ்தி தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுன்னு தாங்க இருக்கணும். டைட்டு சப்பாத்தி டோ மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இதை வந்து ரெண்டு நிமிஷம் நல்லா பிசைஞ்சிக்கணுங்க. எந்த அளவுக்கு இதை நம்ம மைசூர் போண்டாவுக்கு எந்த அளவுக்கு மாவு பிசைவோமோ அதே மாதிரி இதில் நல்லா அடித்து அடித்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. மாவுடைய கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நல்லா கொஞ்சம் பிசு பிசுன்னு தான் இருக்கணும். இப்போ நாம் இதை வந்து ஊற வைக்கணுங்க. இந்த மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ போண்டா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும். இதை நம்ம தட்டை போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் இதை நம்ம ஊற வச்சிடணுங்க. நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா மதியானம் போல் மாவை பிசைஞ்சு வச்சுருங்க. ஸ்கூல்லேருந்து வரும்போது நீங்கள் சுட சுட இதை நீங்கள் போட்டு கொடுக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பார்ப்போம்.
எக்ஸாக்டாக நான் மாவு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சேங்க. நீங்கள் ரெண்டு மணி நேரம் தான் ஊற வைக்கணும்னு இல்லை, மூணு நாலு மணி நேரம் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கையை கொஞ்சம் தண்ணியில் நனைச்சிக்கோங்க. மாவை கொஞ்சமாக எடுத்து எந்த சைஸில் உங்களுக்கு வேணுமோ அந்த சைஸில் மாவை எடுத்து நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. பாருங்கள், நீங்கள் தண்ணியில் நனைக்கலை அப்படின்னா மாவு வந்து பிசு பிசுன்னு இருக்கும், போண்டா ஷேப்பில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டி தாங்க நாம் எண்ணெயில் சேர்க்கணும். இப்போ நம்ம எண்ணெயை வந்து மிதமான சூட்டில் நல்லா சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த போண்டாவை உங்கள் கடாயில் எந்த அளவுக்கு கொள்ளுதோ அந்த அளவுக்கு சேர்த்து இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு தீ பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தாங்க இதை ஃப்ரை பண்ணணும். எக்ஸாக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் இதை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கனாலே போதும், நல்லா உள்ளே எல்லாமே வெந்து வந்துடும். பாருங்கள், கலர் வந்து டார்க் கலரில் இருக்கணுங்க, ரொம்ப கோல்டன் கலராகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி டார்க் கலராக இருக்கும் போது எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துடுங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவையும் மிதமான சூட்டில் வச்சு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் sweet bonda நமக்கு ரெடி ஆயாச்சு. இது ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு டீ டைமுக்கு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.